வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களது ஆதரவாளருக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை எதற்காக, என்ன காரணம் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்கலாம். 1991 முதல் 96 வரை ஜெயலலிதா அமைச்சரவையில் சமூக நலத்துறை அமைச்சராக இருந்த இந்திரா குமாரி மாற்றுத்திறனாளிகளது பள்ளிக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை முறைகேடு செய்ததாக அவரது கணவர் உட்பட 5 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் இந்திரா குமாரி கணவர் பாபுவுக்கு தலா 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் சிறப்பு நீதிமன்றம் தற்பொழுது 2021ஆம் ஆண்டு வழங்கியது. இதனை எதிர்த்து அவர் மேல்முறையீடு செய்திருந்த நிலையில் சிறப்பு நீதிமன்றம் வழங்கிய 5 ஆண்டு சிறை தண்டனையை உறுதி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்து தற்பொழுது கடந்த ஏப்ரல் மாதம் இந்திரா குமாரி உடல்நலக்குறைவால் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் அவரது கணவர் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் கட்டாயமாக உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பாக அமைந்துவிட்டது. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமியும் டெண்டர் ஊழல் முறைகேடு மற்றும் கொடநாடு கொள்ளை வழக்கு, குட்கா, சாலை விரிவாக்கத்தின் பொழுது பண மோசடி போன்றவை அதிக அளவு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்திருப்பதால் இந்த வழக்கையும் உடனடியாக விசாரணை செய்ய வேண்டும். அவரது உறவினர்களும் ஆதரவாளர்களும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருப்பதால் இந்த வழக்கை சுட்டிக்காட்டி எடப்பாடி பழனிசாமியின் வழக்கையும் உடனடியாக விசாரணை செய்ய வேண்டும் என்றும் தற்பொழுது நீதிமன்றத்தில் கோரிக்கையும் வைத்திருக்கிறார்கள் ஓ பன்னீர்செல்வத்தின் தரப்பினர்கள். இதனால் எடப்பாடி பழனிசாமியின் வழக்கு நாளை காலை 10:30 மணி அளவில் விசாரணைக்கு வரவுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியிற்கும் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை, அவரது ஆதரவாளர்களுக்கும் 5 ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்படுமா அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது பண அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த வழக்கில் இருந்து தப்பித்துக் கொள்வாரா என்ற பரபரப்பான சூழல் அதிமுகவின் அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக பணியாற்றிய பொழுது பல்வேறு ஊழல்களையும் முறைகேடான செயல்களை செய்ததாக அவர் மீது பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது அதிமுகவின் பொதுச் செயலாளராக பதவி வகித்த நிலையில் அந்த வழக்கும் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. ஒருவேளை நீதிமன்றம் எடப்பாடி பழனிசாமியிற்கு தண்டனை வழங்க வேண்டும் என்றால் எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.